அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த திக்ரு நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் துக்கத்தையும் கண்ணீரையும் நீக்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு மட்டும் நீங்கள் இதை மூன்று முறை நீங்கள் சஜிதாவில் ஓதிட்டு நீங்கள் உங்களோட தேவைகளை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டு உங்களோட கவலைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் படுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களோட அத்தனை கவலையும் அல்லாஹ் நீக்கிடுவான். எதெல்லாம் உங்களோட உள்ளத்தில் கவலையாக நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அத்தனை கவலையும் அல்லாஹ் உங்களை விட்டும் தூரமாக்கிடுவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இது ஒரு நபி ஓதி அவங்களுக்கு பலன் கிடைத்த ஒரு திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நாமும் ஓதுவோம், நம்மோட கவலையும் அல்லாஹ் லேசாக்கட்டும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். இதனுடைய பொருள், என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன். எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். இதை நீங்கள் இரவில் தூங்குவதற்கு முன்பாக ஒழு செய்துட்டு இந்த குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மூன்றே முறை மட்டும் நீங்கள் சஜிதாவில் ஓதி அதே சஜிதாவில் உங்களோட கவலைகளை அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். உங்களோட உள்ளத்திலிருந்து அல்லாஹ் அடியோட கவலைகளை நீக்கிடுவான், நிம்மதியை ஏற்படுத்துவான். ஏன்னா நம்மள பலருக்குமே இரவு தூங்கும்போது நிறைய கவலைகள் வரும். நாளைக்காவது நம்மோட கவலை நீங்கிறாதா, நம்ம பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடச்சிராதா, நம்ம நாளைக்காவது நிம்மதியாக இருந்துட மாட்டோமா, நம்மளோட சூழ்நிலை மாறிடாதா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு இன்றைக்கி படுத்து பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. உங்களோட பிரச்சனைக்கும் கவலைக்கும் அல்லாஹ் ஏதாவது ஒரு தீர்வை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் தூங்கலாம். இந்த அமலை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. அதுவும் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியே குர்ஆனுடைய ஒரு வசனத்தை அதுவும் நீங்கள் சஜிதாவில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.